வணக்கம். துலாம் ராசி ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள் 2025 முதல் 2026 வரை. ஆங்கில புத்தாண்டில் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் தரக்கூடிய பலன்கள் நற்பலன்களா அல்லது கெடு பலன்களா என்பதை சிறு விளக்கமாக பார்ப்பதே இந்த பதிவு. துலாம் ராசி சுக்கிர பகவான் ஆட்சி அமைத்து சனி பகவான் உச்சம் பெற்று சூரிய பகவான் நீசம் பெறுகின்ற ஒரு ராசி. இந்த ராசிக்காரர்களுக்கு 2025 ராஜகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேது, உபகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், இந்த 9 கிரகங்களால் துலாம் ராசிக்காரர்கள் எத்தகையான நற்பலன்களை பெறப்போகிறார் என்பதை நற்பலனே சொல்லிடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, கெடு பலன்களை தரக்கூடிய அமைப்பில் 2025 எந்த கிரகமும் இல்லை. ராஜகிரகங்களே நற்பலன்களை தரும்போது உபகிரகங்களும் உங்களுக்கு அதிகப்படியான நற்பலன்களை தந்துவிடும். நற்பலன்கள் உங்களுடைய ஜாதகத்தில், உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் இந்த பதிவாகப்பட்டது. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கல. என்ன லக்கினம், லக்கினத்திலிருந்து எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசிகளில் அமர்ந்திருக்கிறது என்பதும் பார்க்காமல் ராசி சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர் அனைவருக்கும் ஒரே தசாவாக இருக்காது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப தசா என்னமோ செவ்வாய் தசா தான். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப தசா கவனிக்கணும், ஆரம்ப தசா ராகு தசா. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப தசா குரு தசா. இதை மட்டுமே கண்டறிய முடியும்.
ஆனால் ஆரம்ப தசாவுக்கு பிறகு வருவது ஒவ்வொரு தசாவும் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் அந்த மாற்றங்களால் அந்த கிரகங்கள் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் எந்தெந்த ராசிகளில் அமர்ந்து நல்ல நிலையில் இருக்கிறதா அல்லது கெடு பலன்களை தருகின்ற 6, 8 அமர்ந்து நீச பகை பெற்று இருக்கிறதா என்பதுதான் பேசும் பொருள். அப்படி கெடு பலன்களை தரக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் அமர்ந்திருந்தாலும் 2025 முதல் 26 வரை ராஜகிரகங்கள் பலமாக அமர்ந்து பல வகையான சிறப்பான பலன்களை தரக்கூடிய அமைப்பில்தான் கிரக பயிற்சிகள் இருக்கிறது. உங்களுடைய ஜாதகம் மட்டும் சற்று நல்ல நிலையில் அமர்ந்துவிட்டால் இதனால் வரையில் இருந்து வந்த பொருளாதார நெருக்கடி, குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த பல வகையான குழப்பங்கள், செய்யும் தொழிலில் இருந்து வந்த தடைகளும் முன்னேற்ற தடைகளும், உங்களை சாதாரண மனிதர்களாக நினைத்து பல வகையான கஷ்டங்களை கொடுத்து வந்த எந்த மனிதர்களாக இருந்தாலும் அவர்கள் முன்னால் நீங்கள் வெற்றி பெற்று வாழ்ந்து காட்டக்கூடிய அதிர்ஷ்டமான காலகட்டம் 2025 பிறக்கப் போகிறது என்பதை அடித்து சொல்லிவிடலாம். காரணம் சனி பகவான். 6ஆம் இடத்தில் சனி பகவான் வந்தால் போருக்கு போனாலும் வெற்றி என்பது உறுதின்னு சொல்லும் ஜோதிட ரகசியங்கள். இந்த நிலையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு தடையில்லாத, தடங்கள் இல்லாத எதிர்ப்புகள் இருந்தாலும் அதையும் மீறி வெற்றி பெறுவதற்குண்டான வழியை உங்களுக்கு சனி பகவான் கட்டாயம் கிடைக்கும். 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சனி பகவான் 6ஆம் இடத்திற்கு வருவார். இதனால் வரையில் இருந்து வந்த நோய், கடன், பகை, எதிர்ப்பு இந்த 4 பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து விடலாம். கடனாளியாக இருக்கீங்களா? தீர்க்கிறதுக்கு அதுக்கு உண்டான வழிகளை கொடுப்பார். முயற்சி செய்து கடினமாக உழைத்து அந்த கடனிலிருந்து மீண்டு வருவதற்கு வழியாக இருக்கும். பகை இதனால் வரையில் நிலத்தால், சொத்தால், பணத்தால், கொடுக்கல் வாங்கலால், எதிரிகளால், எதிர்ப்புகளால், பல வகையான சூழ்ச்சிகளால் சிக்குண்டு இருந்தால், கோர்ட்டு கேஸே இருந்தால் கூட அதிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழிகளை கொடுப்பார். இதற்கு தசாவும் நல்ல நிலையில் இருக்க வேண்டும்.
நோயாளிகளாக இருந்தால் இதுநாள் வரையில் மருந்து மாத்திரைகளால் பல வகையான கஷ்டங்களை பட்டுக்கொண்டு அதிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழி இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா அந்த நோயிலிருந்து விடுபட்டு வரலாம். எதிர்ப்புகள் எவ்வளவு இருந்தாலும் சனி பகவான் 6ஆம் இடத்திற்கு வந்துவிட்டால் எதிரிகளோ துரோகிகளோ அல்லது உங்களுக்கு கஷ்டங்களை கொடுத்து வந்த எந்த மனிதர்களாக இருந்தாலும் இருக்கும் இடம் தெரியாமல் ஓடி ஒளியக்கூடிய காலகட்டம்தான் இது. குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த பயிற்சிகளை பற்றி தனிப்பதிவாக போடப்படும். இன்னும் தெளிவாக சொல்கிறோம், கேட்டு பயன்பெறலாம். ஒரு பதிவாகப்பட்டது பல மணி நேரம் ஆழ்ந்த சிந்தனையுடன் கிரகங்கள் எந்தெந்த ராசிகளில் அமருகிறது, அப்படி அமர்ந்தால் சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா, 4 கிரகங்கள் ஒருவருடைய வாழ்க்கையை நல்ல நிலைக்கு கொண்டு செல்ல முடியும். எந்த 4 கிரகங்கள்? குரு, சனி, ராகு, கேது. இதே 4 கிரகங்கள் பாதகமான அமைப்பில் அமர்ந்து விட்டால் வாழ்க்கை என்பது போராட்டங்கள் நிறைந்ததாக இருக்கும். கடினமாக உழைத்தாலும் உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்காது, குடும்பத்தில் சந்தோஷம் இருக்காது, மன நிம்மதி இருக்காது. இத்தகையான செயல்களை இத்தனை ஆண்டு காலமாக செய்து வந்த கிரகங்கள் பல வகையான நற்பலன்களை உங்களுக்கு அள்ளி கொடுக்க 2025 தயாராகிவிடும். இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு நம்பிக்கை இல்லாத தன்மையாக இருந்தாலும் இந்த கிரக அமைப்புகளை பார்த்தால் குரு பகவான் 9ஆம் இடத்திற்கு வருவது, கேது பகவான் 11ஆம் ராசியில் வந்து அமருவது, ராகு பகவான் 5ஆம் இடத்திற்கு வருவது, சனி பகவான் 6ஆம் இடத்திற்கு வருவது. இந்த கிரக அமைப்புகள் இன்னொரு முறை எத்தனை ஆண்டு காலங்கள் கழித்தாலும் இத்தகையான சூழ்நிலையில் அமருமா என்றால் கேள்விக்குறிதான். உங்களுக்கு மனம் சந்தோஷம் அடைவதற்காக சொல்லக்கூடிய பதிவாக இல்லாமல் உங்களை அதிகப்படியான நம்பிக்கை வார்த்தைகளை சொல்லக்கூடிய பதிவாக இல்லாமல் உண்மையை உரைக்க சொல்லக்கூடிய பதிவாக எடுத்துக்கொண்டால் மிகவும் சிறப்பாக இருக்கும்.
12 ராசிகளில் துலாம் ராசியும் யோகமான ராசியாக மாறக்கூடிய காலகட்டம் இது. வேலை இல்லையா? நல்ல வேலையை தேடுங்க, கட்டாயம் கிடைக்கும். திருமண தடையா? திருமண தடையிலிருந்து நல்ல வரன் கிடைக்கும். புத்திர பாக்கிய பாதிப்பில் இருக்கிறீங்களா? இது யோகமான காலம். இந்த காலகட்டத்தில் மருத்துவரை அணுகுவதோ அல்லது இறை அருளால் உங்களுக்கு தானாகவே மருத்துவ செலவில்லாமல் கடவுளே உங்களுக்கு வழிகளை காட்டலாம். இடம் இல்லாமல் இருக்கிறீங்களா? வீடு கட்டுறதுக்கு இடம் இல்லாமல் இருக்கிறீங்களா? முயற்சி செய்யுங்க, கட்டாயமாக கொடுப்பார். வாங்கிய இடத்தில் வீடு கட்டுவதற்குண்டான வழி இல்லையா? இந்த காலகட்டத்தை பயன்படுத்தினால் நல்ல வீடு என்பது உங்களுக்கு அமையும். அரசாங்க ஊழியர்களா? உங்களுக்கு வேலை மாற்றமும் உண்டு, உத்தியோக மாற்றமும் உண்டு, உத்தியோக உயர்வும் உண்டு, அதிகப்படியான தன லாபமும் உண்டு, குடும்பத்தில் சந்தோஷம் உண்டு. நீங்கள் நினைத்ததை சாதித்து காட்டக்கூடிய கிரக அமைப்புகளே இப்பொழுது இருக்கக்கூடிய 2025 வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்கும். அதிர்ஷ்டம்னா எப்படி வரணும் கேட்டிங்களா? இந்த மாதிரி கிரக அமைப்பாக இருக்க வேண்டும். சாதாரணமாக இருந்த மனிதர்கள் உச்சத்திற்கு செல்லக்கூடிய கிரக அமைப்பு. இந்த கிரக அமைப்பு தான் எல்லா ராசிக்காரர்களுக்கும் கிடைப்பதில்லை. இந்த காலகட்டத்தை வீணாக்காமல் இந்த நேரங்களை நீங்கள் கடினமாக உழைத்து உங்களுடைய வருங்காலத்திற்காக, அதாவது சனி பகவான் 6ஆம் இடத்திற்கு வந்த பிறகு அடுத்தது கண்டக சனியாக பாதக பலன்களை கொடுக்க ஆரம்பித்து விடுவார். அவர் இருக்கின்ற காலமாகப்பட்டது உங்களுக்காக உங்களுக்கு நற்பலன்களை தரக்கூடிய அமைப்பில் அமருவதே ஒரு அதிர்ஷ்டம்தான், ஒரு யோகம்தான். இதை வீணாக்கக்கூடாது. உங்களுடைய வாழ்க்கையில் எதையாவது செய்து சாதிக்க வேண்டும். உங்களுடைய திறமைகள் வெளிப்பட வேண்டும். நீங்கள் மற்றவர்கள் முன்னால் தாழ்ந்தவர் கிடையாது. நல்லா வாழ்வதற்குண்டான வழி இருக்கிறது என்பதை நிரூபித்து காட்டக்கூடிய ஒரு அமைப்பில் சனி, குரு, ராகு, கேது. சனி பகவான் 6ஆம் இடத்திற்கு வரும்போது குரு பகவானும் 9ஆம் இடத்திற்கு வந்து விடுவார். 9ஆம் இடம் என்பது ஓடி போனவனாக இருந்தாலும் 9இல் குரு வந்தால் ராஜா மாதிரி வாழலான்றது முன்னோர்களுடைய வாக்கு. அது மாறாது, மறையாது. கட்டாயமாக உங்களுக்கு 9ஆம் இடத்திற்கு வரக்கூடிய குரு பகவான் இழந்ததை, துளைத்ததை, தொலைந்ததுன்னு கேட்டிங்கன்னா கையில் இருக்கிற பொருள் ஏன்னா தொலைச்சிட்டு அதை உங்கள் கைக்கே வருமானு நினைக்கக்கூடாது.
தொலைந்ததுன்னு கேட்டிங்கன்னாக்கா தூக்கத்தை தொலைத்திருக்கலாம், நிம்மதியை தொலைத்திருக்கலாம், அல்லது யாருக்கிட்டையாவது எதையாவது கொடுத்து அவங்க கொடுக்காம தொலைஞ்சு போதுன்னு கூட நீங்கள் விட்டுருக்கலாம். அப்படிப்பட்டது ஏதாவது இருந்தால் மீண்டும் வந்து உங்களுக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுக்கும். தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். 4 கிரகங்களும் 4 கடவுளாக உங்களுக்கு நற்பலன்களை ஒருவருக்கு ஒருவர் போட்டி போட்டு கொண்டு கொடுக்கின்ற காலகட்டம் இது. சனி பகவானே நல்ல இடத்தில் இருக்கும்போது வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். 9ஆம் இடத்திற்கு குரு பகவான் வருவது உங்களுடைய லட்சியங்களும் இதனால் வரையில் உங்களுடைய கனவுகளையும் நினைவாக மாற்றக்கூடிய ஒரு அமைப்பில் குரு பகவான். இந்த 2 கிரகங்களை விட கேது பகவான் 11ஆம் இடத்திற்கு வருவது என்பது திண்ணையில் படுத்து கொண்டு இருந்தவனுக்கு திடீர் யோகம் வந்தது போல 11ஆம் இடத்தில் வரக்கூடிய கேது பகவான் அதிகப்படியான அதிர்ஷ்டங்களை கொடுப்பார். அதிர்ஷ்டங்கள் என்பது அது இஷ்டம், நாம முயற்சி செய்வது பெரும் கஷ்டம். அதிர்ஷ்டம் என்பது அலைமோதும், உங்கள் வீட்டு வாசல் கதவை தட்டும். மகாலட்சுமியே உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து குடியிருக்கிற மாதிரி இருக்கும். சொல்வது என்பது நாவினிக்க காதினிக்க சொல்லக்கூடிய பதிவாக இல்லாமல் உண்மையை சொல்லக்கூடிய பதிவாக எடுத்துக்கொண்டால் போதும். ஒரு முறை அதிர்ஷ்டத்தை கொடுத்துட்டாங்கன்னாக்கா அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தலைன்னா வாழ்நாள் முழுக்க கஷ்டங்களை மாறி மாறி அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலையாக வந்துவிடும். அனுபவத்தால் சொல்லக்கூடிய பதிவு. 11ஆம் இடத்திற்கு கேது வருவது செய்யும் தொழிலில் அதிகப்படியான லாபமும் அதிகப்படியான வெற்றியும் கொடுக்கும். நீங்கள் எந்த தொழில் செய்கிறீர்களோ அதற்கு தக்கவாறு தான் பலன். நீங்கள் சாதாரண ஒரு வேலை செய்கிறீங்க, ஒரு கூலி வேலை செய்கிற நண்பர்களாக இருந்தால் கூலி வேலை நம்ம அதை தவறாக சொல்லலை. அந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கும் முதலாளி அந்தஸ்தை கொடுத்துருவார் இந்த கிரக அமைப்புகள் இருக்கக்கூடிய கிரகங்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நீண்ட நாள் கனவை நினைவாக்கி கொள்ளலாம். உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம். உங்களுடைய நீண்ட நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளோ கஷ்டங்களோ துன்பங்களோ இது அனைத்திற்கும் ஒரு முடிவு எடுக்க வேண்டிய காலகட்டம். உழைக்காமல் எதுவும் கிடைக்காது. கடினமான உழைப்பை நீங்கள் மூலாதாரமாக போட்டால் வருமானம் என்பது ஒரு மடங்கல்ல, இரு மடங்கல்ல, 4 மடங்காக கூட கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். அதிர்ஷ்ட காலம் என்பது இந்த மாதிரி கிரகங்கள் அமருவதால் கிடைப்பது.
இதை நீங்கள் சரியாக பயன்படுத்தினால் ஒரு முறை தான் சனி பகவானும் குரு பகவானும் ராகு கேதுக்களும் நல்லது செய்வாங்க. இன்னொரு முறை கேது பகவான் 11ஆம் ராசிக்கு வருவதற்கு 18 வருஷம் ஆகும். இன்னொரு முறை குரு பகவான் 9ஆம் ராசிக்கு வருவது 12 ஆண்டுகள் ஆகும். சனி பகவான் இன்னொரு முறை 6ஆம் இடத்திற்கு வருவதற்கு 30 ஆண்டு காலமாகும். அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு வரக்கூடியதை இத்தனை ஆண்டு காலங்கள் வைத்து அதை நீங்கள் பொறுமையாகவும் அமைதியாகவும் செயல்பட்டு உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். 8இலே குரு பகவான் இருந்தார். 8ஆம் இடத்தில் இருக்கும்போது பொருளாதாரத்தில் எத்தனை வகையான பிரச்சனைகள், உடல் நலத்தில் பாதிப்பு, குடும்பத்தில் நிம்மதி இல்லாத தன்மை, செய்கின்ற தொழிலில் நித்தமும் பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், இப்படி சந்தித்தவர்களாக இருந்தால் நீங்கள் கட்டாயமாக வளர்ச்சி பாதைக்கு செல்ல போறீங்கன்றது தான் உறுதி. ஆகையால் துலாம் ராசிக்காரர்கள் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி 4 ராஜகிரகங்களும் நல்ல நிலையில் அமருவது. இதிலிருந்து ஒரு கேள்வி வரும். சின்ன பிள்ளைகளாக இருந்தால், அதாவது பிறந்த குழந்தை 1 வருஷம், 2 வருஷம், 5 வருஷம் இருக்கும். இந்த குழந்தைங்களுக்கும் அதிர்ஷ்டங்கள் வருமா அப்படின்னு கேட்டாக்கா வரும். அப்பா அம்மா அந்த குழந்தைங்கள செல்லமாக வளர்க்கலாம். அதுங்களுக்கு தங்க நகைகளை வாங்கி கொடுக்கலாம். நல்ல ஆடை ஆபரணங்களை வாங்கி கொடுத்து சந்தோஷப்படலாம். நோயாக இருந்தாலும் நோய்கள் விலகும், குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்கும், பெரிதளவு துன்பங்களை கொடுக்காது. படிக்கிற பிள்ளைகளாக இருந்தால் படிப்பில் மிகவும் சிறப்பான பிள்ளைகள் என்று பேர் வாங்கலாம். திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் அமையும். வீடு கட்டி பாதியிலே இருந்தால் வீட்டை புதுப்பித்து கிரக பிரவேசம் செய்யலாம். வீடே இல்லாமல் இருந்தால் கூட உங்கள் ஜாதகத்தில் வீடு அமையக்கூடிய பாக்கியம் இருந்தால் கட்டாயமாக நல்ல வீடை கட்டி நீங்கள் கிரக பிரவேசம் செய்யலாம். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும்னு முயற்சி செய்துக்கிட்டு இருக்கிறீங்களா? அது உங்கள் ஜாதகத்தில் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பில் இருந்தால் கட்டாயமாக திடீர் அதிர்ஷ்டமாகவே கிடைக்கும். அரசாங்க ஊழியர்களாக இருந்தால் பல வகையான நற்பலன்கள் நடந்து கொண்டே இருக்கும். குடும்ப தலைவியாகவோ தலைவனாகவோ இருந்து இத்தனை காலமாக துன்பங்களும் கஷ்டங்களும் நல்லது செய்தும் கெட்டதையே நீங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருந்தால் கூட இந்த காலகட்டம் என்பது உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பும் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளும் முடிவுகளிலும் வெற்றியும் பல வகையான நற்பெயர்களும் பெறுவதற்குண்டான வழியை கொடுக்கும். துலாம் ராசியில் இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தை பாருங்கள். அந்த ஜாதகத்தில் லக்கினத்திலிருந்து அமர்ந்த கிரகங்கள் தசாவாக ராசி வழியாக நடத்தி கொண்டிருக்கும். அந்த தசா மட்டும் சிறிது உங்களுக்கு ஒத்துழைத்தாலும் இந்த 2025 மறக்க முடியாத அளவுக்கு நற்பலன்களை கட்டாயமாக தரும். அப்படி தசா சரியில்லாமல் போய்விட்டால் நற்பலன்கள் நடக்காமல் கெடு பலன்களை தந்துவிடுமா என்கின்ற கேள்வி வரும். நல்ல கேள்விதான். தசா சரியில்லாதவர்களுக்கு தசா, அதாவது இவ்வளவு நேரம் உங்களுக்கு சந்தோஷம் அடையக்கூடிய செய்தியை சொல்லிக்கிட்டு இருந்தாலும் தசா சரியில்லை என்பது லக்கினத்திலிருந்து தான் கணக்கு போடணும், ராசியிலிருந்து கணக்கு போடக்கூடாது. லக்கினத்திலிருந்து அமர்ந்த கிரகங்கள் என்பது 6, 8 இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் ஒன்றுமே நல்லது நடக்காதா, அவ்வளோதானான்னு கேட்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா 6, 8 அமர்ந்திருந்தாலும் நற்பலன்கள் நடந்தே தீரும். ஆனால் பெரிதளவு வெற்றியாக இருக்காது, கொடுத்து கெடுக்கின்ற கிரகமாக மாறிவிடும். கொடுக்கும், அவங்க போகும்போது அது கெடுத்துட்டு போயிடுவாங்க. இதுவே தசா வலிமையாக இருந்தால் உங்களுக்கு உங்களுடைய கனவையும் நினைவாக்கும். உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை என்பதை இப்படி தான் இருக்க வேண்டும் என்பதை முடிவு செய்து வெற்றி பெறலாம். இத்தகையான சிறப்பான பலன்களை பெறக்கூடிய ராசியாக இருப்பது துலாம் ராசி. சிந்தித்து செயல்பட்டு கடினமாக உழைத்து உங்களுடைய வாழ்க்கையை வருங்காலத்திற்கு சேமிப்பாகவோ பாதுகாப்பாகவோ வைத்து கொள்வதற்குண்டான வழியாக நீங்கள் முடிவு செய்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.